இந்த வீடியோவில் கடலை குறிக்கும் வேறு சொற்கள்லாம் பார்க்கலாங்களா? ஆல்ரெடி வந்து காடு குறிக்கும் வேறு சொற்களும் யானை குறிக்கும் வேறு சொற்களும் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ கடலை குறிக்குரிய வேறு சொற்கள் பார்க்கலாம். கடல், அரி, அலை, அரளை, அழுவம், அலம், அளக்கர், ஆர்கலி, ஆழி, ஈண்டுநீர், உவரி, திரை, பானல், பெருநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு, அரி, அலை, அரளை, அழுவம், அலம், அளக்கர், ஆர்கலி, ஆழி, ஈண்டுநீர், உவரி, திரை, பானல், பெருகுநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு, தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வளையம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய சொற்கள், பார்த்துக்கோங்க. தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வளையம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.